காலை வணக்கம். இன்று கண்ட எகிப்தியனை என்றுமே இனி காண்பதில்லை. இஸ்ரவேலை காக்கும் தேவன் உறங்கவில்லை, தூங்கவில்லை. விசுவாசியே நீ பதறாதே, விசுவாசியே நீ கலங்காதே. விசுவாசத்தால் நீதிமான் இன்றும் என்றும் பிழைப்பான். ஆமாங்க, காட்டுல ஒரு மான் ஒன்று தாகத்திற்கு தண்ணீர் தேடி அலைந்து கொண்டிருந்ததாம். எப்படியோ ஒரு நீர்நிலையை கண்டுபிடித்து தண்ணீர் குடித்து கொண்டிருந்த மான் சத்தம் கேட்டு ரைட்ல திரும்பி பார்த்துதான். அங்க ஒரு வேடன் அம்போடு நின்று கொண்டிருந்தானா. லெஃப்ட் சைட்ல திரும்பி பார்த்தா ஒரு சிங்கம் செடிகளுக்கு மத்தியில மறைந்து கொண்டிருந்ததாம். பின்னாடி திரும்பி பார்த்தா காட்டு தீ வேகமா பரவி வந்து கொண்டிருந்ததாம். என்ன செய்வதென்று தெரியாத மான் பதற்றமடையாம அப்படியே கண்களை மூடி அந்த நீர்நிலையின் அருகே அமர்ந்து விட்டதாம். இந்த வேடன் எய்த அம்பு தெரியாம அந்த சிங்கத்தின் பக்கம் போக அந்த சிங்கம் அந்த வேடனை துரத்த ஆரம்பித்து விட்டதாம். கொஞ்ச நேரத்துல மழை பெய்ய ஆரம்பிச்சுதாங்க. அந்த மழை பரவி வந்த அந்த காட்டு தீயை அணைத்து போட்டதாம். அந்த மான் கண் திறந்து பார்த்தப்போ சுற்றி இருந்த பிரச்சனைகள் எல்லாமே மறைந்து போயிருந்ததாம். நிம்மதியா தண்ணி குடிச்சிட்டு அந்த இடத்தை விட்டு சென்றதாம். ஆமாங்க, நம்முடைய வாழ்க்கையிலும் சில நேரம் எந்த டைரக்ஷன்ல பார்த்தாலும் பிரச்சனைகளா இருக்கும். நமக்கு என்ன செய்யறதுன்னு தெரியாம பதறி போயிடுவோம், கலங்கி போயிடுவோம். ஏசாயா இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்துல இப்படியாய் வாசிக்கிறோம், விசுவாசிக்கிறவன் பதறான் என்று. வேதத்துல கூட இஸ்ரேல் ஜனங்கள் எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து மீண்டு வரும் பொழுது செங்கடலுக்கு முன்னாடி மாட்டிக்கொள்றாங்க. ஒரு பக்கம் பார்வோன் சேனை, இன்னொரு பக்கம் செங்கடல். எந்த டைரக்ஷன்ல பார்த்தாலும் பிரச்சனை. என்ன பண்றதுன்னு தெரியாம பதறி போறாங்க. அவங்கள பார்த்து மோசே ஒரு காரியம் சொல்றாரு, பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள் என்று. ஆமாங்க, இந்த காலை வேளையில ஒருவேளை சுற்றி இருக்கிற பிரச்சனைகளை பார்த்து பதறி போய் கலங்கி போய் இருக்கிற உங்களை பார்த்து தாங்க ஆண்டவர் சொல்றாரு, பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு. எங்க நிக்கணும் தெரியுமா? தேவனுடைய சமூகத்துல ஜெபத்துல விசுவாசத்தோட கர்த்தருக்கு காரியங்களை தெரியப்படுத்துவோங்க. அப்பொழுது கர்த்தர் நமக்கு செய்கிற நன்மையை, அற்புதத்தை, ரட்சிப்பை நம்ம பார்ப்போங்க.
எப்படி அந்த மான் சுற்றி பார்த்த பொழுது பிரச்சனைகள் எல்லாம் மறைந்து போயிருந்ததோ, அப்படியே உங்க வாழ்க்கையில உங்களை சுற்றி இருக்கிற, உங்களை கலங்க பண்ணி கொண்டிருக்கிற, உங்களை பதற செய்து கொண்டிருக்கிற பிரச்சனைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் மறைய பண்ணுவாருங்க. நம்பிக்கையோட இருங்க. கர்த்தருடைய சமூகத்துல நில்லுங்க. ஜெபத்துல உறுதியாய் தரித்திருங்க. கர்த்தர் உங்க வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வாருங்க. கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமா? எங்கள் பரிசுத்த பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இதோ இந்த காலை வேளையிலுமாய் தகப்பனே, எங்க திரும்பி பார்த்தாலும் பிரச்சனையா இருக்குதே, நான் என்ன பண்ணுவேன்னு தெரியலையேன்னு ஆண்டவரே பதறி போய் கலங்கி போய் இருக்கிற உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் நீர் கண்ணோக்கி பார்ப்பீராக. விசுவாசத்தோட கர்த்தரை வாழ்க்கையில ஒரு அற்புதம் செய்வாருன்ற நம்பிக்கையோட ஏசப்பா உம்மை நோக்கி பார்க்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் நீர் மனம் இறங்குவீராக. ஆண்டவரை சுற்றி இருக்கிற பிரச்சனைகள் எல்லாவற்றையும் தகப்பனே கர்த்தர் நீர் மறைய பண்ணுவீராக ராஜா. கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில செய்ய போகிற பெரிய காரியங்களுக்காக உம்மை நன்றியோடு கூட துதிக்கிறோம். துதி கன மகிமை யாவும் உமக்கு செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கெஞ்சி மன்றாடுகிறோம் பிதாவே, ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாய் இருப்பதாக. ஆமேன்.